ஹாய், ஹலோ, வணக்கம். Kalaiyin comedy யில் இன்று ஒரு ஆஃபீஸில், சார் நான் Guinness Record பண்ணணும்னா நீங்கள் எனக்கு கடன் கொடுத்தே ஆகணும் சார். அப்படியா? அப்படி என்ன சாதனை செய்ய போகிறீங்க? இது வரைக்கும் தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர்கிட்ட கடன் வாங்கிட்டேன் சார். நீங்கள் மட்டும் கடன் கொடுத்தீங்கன்னா இது லட்சமாவது கடன். இது கின்னஸ் சாதனை இல்லையா? இது வரைக்கும் யாருமே பண்ணலை சார். ஒரு பார்க்கில் ரெண்டு லவ்வர்ஸ் பேசிக்கிறாங்க. நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதம்மா, எனக்கு முன்னாடி நீ யாரையாவது லவ் பண்ணியிருக்கியா? ஐயோ கோச்சிக்கிட்டியா? சாரிம்மா சாரிம்மா, நான் சும்மா தான் கேட்டேன். டேய் சும்மா இருடா, குறுக்க பேசாத, எண்ணிட்டு இருக்கேன்ல, கணக்கு தப்பாக போயிட போகுது. இந்த வீட்டை இடிச்சிட்டு வேற ஒரு வீடு கட்டலான்னு பார்த்தா ஒரே தடங்களாகவே இருக்குது. அப்படி என்ன தடங்கல்? இந்த வீடு என்னோடது இல்லையே, அதான். ஒரு ஆஃபீஸில், சார் ரொம்ப வெயில் தாங்க முடியலனா என்ன சார் பண்ணுவீங்க? போய் ஏசி முன்னாடி உட்காந்துருவேன். அப்படியே முடியலன்னா ரொம்ப சிம்பிள், ஏசியை ஆன் பண்ணுவேன். என்னங்க நானே ரெடியாகி வெயிட் பண்ணுறேன், நீங்கள் இன்னுமா கிளம்பல? தோ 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 வந்துட்டோமா வந்துட்டோமா. ஏங்க நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? என்னை பொண்ணு பார்க்க வந்தப்போ ஒரு ரெட் கலர் ஷர்ட் போட்டிருந்தீங்களே, அதை தானே போட சொன்னேன். அது சூப்பராக இருக்கும். போடி, அது ராசி இல்லைன்னு தூக்கி போட்டுட்டேன். என்னது ராசி இல்லைண்ணா? இல்லை இல்லை, கல்யாணம் ஆனப்போ ஒல்லியாக இருந்தேன், இப்போ குண்டாயிட்டேன்ல, அதான். ஒரு ரேஷன் கடையில், சார் உங்களை இந்த வரிசையில் போய் கடைசியில் நிற்க சொன்னனே, திருப்பி ஏன் இங்கே வந்து நிற்கிறீங்க? கடைசியில் ஏற்கனவே வேறு ஒருத்தர் நின்றுட்டு இருக்கார் சார். பொண்ணு வீட்டுக்காரங்க ஏன் கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்காங்க? ஆ ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை முடிக்கணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல. ஆமாம், அதுக்கு என்ன இப்போது? அதை அவங்க ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு இன்னும் முந்நூறு பொய் சொன்ன பிறகு தான் கல்யாணம்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. சார் உங்களோடது காதல் கல்யாணமா? அட எப்படி சார் கரெக்டாக சொன்னீங்க? இல்லை இவ்வளோ மோசமான சமையலை கூட ரசித்து ருசித்து சாப்பிட்றீங்களே, அதான். ஃபேஸ்புக்கில் லைக் போடுறது கல்யாணத்துக்கு மொய் போடுற மாதிரி ஆயிடுச்சு. நாம் போட்டால் தான் அவங்க திருப்பி போடுறாங்க. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.